வணக்கம் தலைமையிலே. மீண்டும் ஒரு முறை பலமான தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறது அரபிய மூடர் கூடமான ஹவுதி மெண்டலான்ஸ். இஸ்ரேல் இந்த முறை அவர்களை மிக கடுமையாக தாக்கியிருக்கிறது. அதற்கு ஒரு காரணமும் பின்னால் இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தாக்குதல் நடத்தினாங்க. நான் திங்கட்கிழமை பேசிகிட்டு இருக்கேன். தாக்குதல் நடத்திய பிறகு இஸ்ரேலுடைய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு, அவருடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் மற்றும் முப்படை தளபதி ஏஎல் ஜமீர், விமானப்படை தளபதி டோமர் பாத், இவங்க நாலு பேர் சேர்ந்து கட்டளை தலைமையகத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, யாராவது எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்களை அழிப்போம். அது சரி. அதுக்கப்புறம் அவர் ஹவுதிக்கு என்ன சொன்னார்னா, எங்களை தாக்க நினைத்தாலுமே அவர்களையும் அழிப்போம் அப்படின்னாரு. Whoever attack us, we attack them. Whoever is planning to attack us, we attack them. எங்களை தாக்க நினைச்சாலே அவர்களை அழிப்போம்னு சொல்லி மிகப்பெரிய அழிவை இந்த ஹவுதி பைத்தியங்களுக்கு அவர் கொடுத்துருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லைகளும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும், ஹவுதிகளுக்கும் இஸ்ரேலியருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இவங்க என்ன சொல்றான் ஹவுதி பைத்தியம் அப்படின்னா, பாலஸ்தீனிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இஸ்ரேலை தாக்கு தாக்குகிறோம் அப்படிங்கிறான். பாலஸ்தீனிய காசா சகோதரன் என்று அவன் சொல்றவன் அவன் பண்ண தப்புக்கு அடி வாங்கி அழுதுட்டு இருக்கான். இவனுக்கு அது என்ன பிரச்சனை? இவனுக்கு இஸ்ரேலுக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லை. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம இந்த இஸ்ரேல்கிட்ட வம்பிழுத்து மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாவது இந்த மூடர் கூடங்களின் வழக்கமாக போச்சு. இந்த ஹவுதிங்கிறது பழைய ஏமன். ஏமன் வந்து ஒரு பழைய நாடு. அதில் புரட்சி செய்து வந்தவர்கள் தான் இந்த ஹவுதி பைத்தியங்கள். இப்போ பாதி ஏமன் வந்து சவுதி அரேபியாவுடைய ஆதரவோடு பழைய ஏமன் இருக்கு. இந்த புதிய ஹவுதிக்கு வந்து ஈரான் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த ஹவுதிக்கு வந்து ஐக்கிய நாட்டு சபையோ வேற ஒரு நல்ல நாடுகளோ ஆதரவு கொடுக்கல. அவர்களாகவே இந்த ஈரான் மட்டும் ஆதரித்து கொண்டு வேறு சில பயங்கரவாத நாடுகளோட துணையோடு ஆட்சியை பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எனது பாலஸ்தீனிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நிற்பேன், ஏவுகணை தாக்குதல் நடத்துவேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மீது இந்த ஹவுதி பைத்தியங்கள் ஏவுகணை விடுவாங்க. பலாஸ்டிக் மிசைல்பாங்க, நீண்ட தூரம் செல்லக்கூடியது, வேகமாக செல்லக்கூடியது. இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஏவுகணை வரும்போது பொதுவாக என்ன ஆகுன்னா, ஒன்று வழியிலேயே விழுந்துரும். அதோட சக்தி பத்தாம வர வழியிலேயே இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலுக்கு வர வழியிலேயே விழுந்துரும் ஒன்று. இரண்டாவது வந்து அவன் வந்து இஸ்ரேலுக்கு அனுப்புவான், அது இஸ்ரேலுக்கு வராமல் காசாவில் வந்து பாலஸ்தீனத்தில் வந்து அங்குள்ள மக்களை கொல்லும் ரெண்டாவது. மூன்றாவது வரும்போது நடுவழியிலேயே இவங்க போய் அதை மறித்து அழிச்சிருவாங்க.
நான்காவது, சில சமயங்களில் அந்த ஏவுகணை ஒன்று அல்லது இரண்டு மூன்று சமயங்களில் இஸ்ரேலுக்குள் விழுந்து அங்கே குழி பறிக்கும். ஒரு ரெண்டு ஆள் சேர்ந்து குழி தோண்டினா என்ன ஆகுமோ அந்த குழியை தோண்டும். இதற்கு அவன் பல பல லட்சம், கிட்டத்தட்ட கோடி ரூபாய்க்கு பக்கத்தில் செலவு பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான காரியங்களை செஞ்சுட்டு இருப்பான். அவர்களால் முடியாது என்று தெரிஞ்சால் பேசாமல் இருந்துடணும். தொடர்ச்சியாக இந்த மாதிரி மூடத்தனத்தை செய்து கொண்டு, ஆனால் அது வந்து வெற்றி வெற்றின்னு கூச்சலிடுவது மிகப்பெரிய, இவர்கள் மிகப்பெரிய மூடர்கள் என்று நல்லாவே நிரூபிக்கும். இந்த அரபு மூடர்கள் சாப்பிட்டுக்கிட்டு வேற எதுவுமே செய்யாம தோண்டுனா என்ன கிடைக்குது அதை வித்துட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு எந்தவித சிந்தனையும் இல்லாம இப்படி முட்டாள்தனமாக இருந்து அடி வாங்கியே சாவானுங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் எல்லை தூரம் வரும். இஸ்ரேலுக்கும் ஹவுதி பைத்தியங்களுக்கும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரும். எல்லைகள் கிடையாது. சில நாடுகளை தாண்டும். நிச்சயமாக தரை சண்டை இவர்களால் போட முடியாது. ஹவுதி பைத்தியம் வந்து தரை வழியாக சண்டைக்கு வர முடியாது. இந்த விமானங்கள் வழியாக, அதாவது வான் வழியாக அவரோட போர் விமானம் விமானம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஏவுகணை அனுப்புவது, ட்ரோன் அனுப்புவது தான் இவர்களின் வாடிக்கை. இல்லை அந்த பக்கம் போகின்ற சரக்கு கப்பல்கள் ஒரு ஏமாளித்தனமாக போனால் அந்த கப்பல் அடிப்பானுங்க. இதுதான் அவன் தொடர்ச்சியாக பண்ணுறானுங்க. இந்த முறை ஏன் இஸ்ரேல் இவ்வளோ பலமாக தாக்குதுன்னா, இந்த முறை வந்த ஏவுகணை வேறு விதமாக வந்துருச்சு. பொதுவாக ஏவுகணை வரும், அதில் ஒரு வார்ஹெட் இருக்கும். அதாவது ஒரு பெரிய ஏவுகணை, அதில் ஒரு வெடிக்கும் பொருள், வார்ஹெட் ஒன்றே ஒன்று இருக்கும். அது வரும்போது மறிப்பாங்க. ஒன்று அல்லது ரெண்டு சமயம் அது விழுந்திருக்கு. அதுவுமே பெரிய வார்ஹெட்லாம் கிடையாது, குழிகளை மட்டும் தோண்டும். இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து வெள்ளிக்கிழமை விட்டானுங்க. பொதுவாக இந்த வெள்ளிக்கிழமை கிளம்பும் போதே இந்த அரபுலாம் ரொம்ப டெரராக மாறிடுவானுங்க. வெள்ளிக்கிழமை இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. எங்கடா பிரச்சனை, எங்கடா குண்டு போடலாம், யாரடா வயசானவங்களை கொல்லலாம், பாட்டியை கொல்லலாம், ஒரு பெண்ணை குழந்தையை கொல்லலாம்னு டெரராக இருப்பானுங்க இவனுக்கு வெள்ளிக்கிழமை. இப்போ இப்போ கடந்த வெள்ளிக்கிழமை இவன் இதே மாதிரி தான் இந்த ஏவுகணையை அங்கிருந்து வெற்றி கூச்சலுடன் எல்லாம் சேர்ந்து பயங்கர கூச்சலோடு இஸ்ரேல் நோக்கி அனுப்பிவிட்டாங்க. இது வந்த ஏவுகணையை வழியிலேயே இஸ்ரேல் மறித்து அழிச்சிட்டாங்க. ஆனால் இந்த தடவை வந்த ஏவுகணையில் இந்த முறை வந்தது கிளஸ்டர் வார்ஹெட், அதாவது ஒரு ஏவுகணை ஆனால் அதில் பல வெடிக்கும் பொருளை வைத்து இவங்க அனுப்பிட்டாங்க. இது முதல் முறை ஹவுதி மெண்டலன் இது பண்ணது. இதை வந்து மறிச்சிட்டாங்க. ஆனால் அதிலிருந்து பல வெடிக்கும் பொருளை ஒன்று இஸ்ரேலுக்குள் விழுந்து வழக்கம் போல ஒரு குழியை தோண்டிடுச்சு. வேற எந்தவித காயமோ எதுவுமே ஆகலை. இன்னொன்று பொதுவாக தெரிஞ்சுக்கணும், இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சாதனம் வந்து அவர்கள் மக்களுக்கு அந்த நாட்டுக்கு சேதம் விளைவிக்கும் என்று தெரிஞ்சால் மட்டுமே அந்த வான் பாதுகாப்பு சாதனம் சாதனம் பதிலுக்கு ஏவுகணை அனுப்பி மறிக்கும். ஏன்னா ஒரு ஏவுகணை போது சாதாரண விஷயம் இல்லை, பல லட்சங்கள் ஆகும். புத்தி உள்ளவன் அது சரியாக தான் பயன்படுத்துவான். இப்போ ஒரு ஏவுகணை வந்து வருது இஸ்ரேல் நோக்கி, அது எங்கே வனாந்தரத்தில் விழுகிறதோ விழுகிற மாதிரி அது வந்தாலோ, இல்லை ஒரு பாலைவனங்களில் விழுவது போல வந்தாலோ, அது விழுந்தால் பாலைவனத்தில் விழுகும், இல்லை கடலில் விழுகும், இல்லை மக்கள் இல்லாத பகுதியில் விழுகும் என்று தெரிந்தால் பதிலுக்கு அந்த ஏவுகணை போகாது. இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சாவ சாதனத்திலிருந்து அயனண்டோவும் மற்ற ஏற எதுல இருந்தாலும் சரி அந்த ஏவுகணை போகாது. காசை மிச்சப்படுத்திக்குவாங்க. மக்களை கொன்றுவிடும், இல்லை பெரிய பொருளாதார சேதத்தை ஏற்படுத்திவிடும் சொல்லி இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக யாரும் சொல்லித்தர தேவையில்லை அந்த இயந்திரங்களுக்கு. அது ஆட்டோமேட்டிக்காகவே அதை அதை கண்காணித்து இல்லது வந்து அதை பரிசீலித்து அதுக்கு பதில் ஏவுகணை அனுப்பிடும். இந்த தடவை வந்து அந்த ஏவுகணை வழியிலே அழிச்சிட்டாங்க. அதிலிருந்து விழுந்த பொருளுமே இன்னொரு, அதாவது அடுத்த வெடிக்கும் பொருள் விழுகும் போது விழுகும்போது அது மக்கள் இல்லாத பகுதியில் விழுகும் தெரிஞ்சனால இது பதிலுக்கு ஏவுகணை அனுப்பலை. அந்த வெடிக்கும் பொருள் விழுந்து ஒரு குழியை தோண்டினது, கோண்டி தோண்டியது, அந்த அளவுக்கு தான் சேதமாச்சு. அதற்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை அவனுக்கு வெள்ளிக்கிழமை அவனுக்கு ஏவுகணை விட்டானுங்க. சனிக்கிழமை இஸ்ரேலுக்கு ஓய்வு நாள், சபாத் அப்படிம்பாங்க. சபா சபாத்தில் ஓய்ந்திருப்பது இந்த யூதர்களுடைய வழக்கம். தேவை ஏற்பட்டால் ஒழிய, அது மிகப்பெரிய தேவை ஏற்பட்டால் ஒழிய சனிக்கிழமை அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. இந்த மூடர் பைத்தியங்களுக்கு சனிக்கிழமை ஏன் அடிக்கணும்னு விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு போர் விமானங்கள், அந்த பன்னிரெண்டு போர் விமானங்களுக்கு வடி வழியிலேயே எரிபொருள் நிரப்பக்கூடிய மிகப்பெரிய ஏரியல் டாங்கர்பாங்க, அதையும் எடுத்துக்கிட்டு போவதற்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர், வருவதற்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர், அங்கே சில பகுதிகள் சுற்றி குண்டு போடுவதற்கு என்று சொல்லி அந்த பன்னெண்டு போர் விமானத்திலும் சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஐந்து மிகப்பெரிய வெடிகுண்டுகள் எடுத்துட்டு போய் முப்பத்தி ஐந்து இலக்கை துல்லியமாக தாக்கி மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை கொடுத்தாங்க. இதுவரைக்கும் இதில் ஆறு பேர் ஹவுதி தரப்பில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. எண்பத்தி ஆறு பேர் மருத்துவமனையில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இந்த ஆப்ரேஷனுக்கான டைம் மொத்தம் அஞ்சரை மணி நேரம். இஸ்ரேலிருந்து கிளம்பும் போது கிளம்புறதுலேருந்து ஹவுதி போய் அங்கெல்லாம் குண்டுகள்லாம் போட்டு முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வழியில் நடுவானில் எரிபொருள் நிரப்பிக்கிட்டு இஸ்ரேலுக்கு பத்திரமாக பன்னெண்டு வந்து சேர்ந்துருச்சு. இந்த ஆப்ரேஷன் டைம் அஞ்சரை மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தாக்குதல் நடத்திய இடம் இந்த தடவை வந்து ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இந்த தடவை முழுக்க முழுக்க இந்த ஹவுதியோடைய தலைநகரம் சனா அப்படிம்பாங்க. அந்த சனால தான் மொத்த தாக்கம் நடந்திருக்கு. இதில் குறிப்பாக அந்த ஹவுதி பைத்தியங்களின் அதிபர் அவருடைய மாளிகை சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அவனை கொல்லலை, ஒரு வார்னிங் ஷாட் மாதிரி எச்சரிக்கை போல அவருடைய மாளிகை சேதப்படுத்தப்பட்டிருக்கு. மின் கட்டுமான நிலையம் பலத்த சேதத்துக்கு உள்ளாயிருக்கு. முதன்முறையாக ஏவுகணை உற்பத்தி நிலையம் பலாஸ்டிக் மிசைலாக செஞ்சிட்டு இருந்தது. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா மொசாத்தின் மிகப்பெரிய வெற்றிங்கிறாங்க. அங்கிருந்து உளவு பார்த்து எங்கே தயாரிக்கணும்னு சொல்லி மிக சரியாக பொட்டு வச்சு கொடுத்தாங்க. மிகப்பெரிய சேதத்துக்கு அதுவுமே உள்ளாயிருக்கு. அதுபோக கச்சா எண்ணெய் சேமிப்பு நிலையம் அதுவுமே தகர்க்கப்பட்டது. இந்த கச்சா எண்ணெய் சேமிப்பு நிலையம் அடிக்கும் போது தான் நீங்கள் பார்த்தது கொழுந்து விட்டு பயங்கரமாகிறது. அது கச்சா எண்ணெய் சேமிப்பு நிலையம், அதையுமே தாக்கி முற்றாக முப்பத்தி ஐந்து குண்டுகள், முப்பத்தி ஐந்து இடங்கள், துல்லியமான தாக்குதல். சில முக்கியமான இடங்களுக்கு இரண்டுக்கு மேற்பட்ட குண்டுகள் போட்டு மிகப்பெரிய பொருளாதார சேதத்தையும் உயிர் சேதத்தையும் காய சேதத்தையும் கொடுத்துட்டு பத்திரமா திரும்பி ஒன்றுமே இஸ்ரேல் தரப்புக்கு ஒன்றுமே ஆகாமல் வந்து சேர்ந்துட்டாங்க. இதுக்கு முன்னாலுமே இஸ்ரேல் தாக்குதல் நடத்து நடத்தினாங்க. இந்த துறைமுக நகரை வந்து ரொம்ப குறிபார்த்து தாக்குதல் நடத்தினாங்க. ஹதைதா அப்படிம்பாங்க. அந்த துறைமுக நகரம், துறைமுகம், அங்கிருந்த கப்பல், போட், அந்த லிஃப்ட், இதெல்லாம் பயங்கரமாக தாக்குதல் நடத்தினாங்க. அது ஏன் தாக்குதல் நடத்தினாங்கன்னா, பொருளாதார ரீதியில் அந்த ஹவுதி பைத்தியங்களை பலவீனப்படுத்தணும் ஒன்று, வரக்கூடாது இனிமேல் வந்து ஆயுதங்கள் வேற எங்கிருந்துமே கடல் வழியாக வரக்கூடாதுங்கிறனால இந்த துறைமுகங்கள்லாம் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு முன்னால் இந்த சனால ஒரு தடவை தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கு முன்னால் அந்த ஹவுதி பைத்தியங்களின் விமான நிலையம், அது மக்கள் பயன்பாட்டிற்கான விமான நிலையம், அதிலிருந்த மொத்த பயணிகள் விமானம் எல்லாமே அழிக்கப்பட்டாச்சு. அது அடிக்கும்போது அழிக்கும்போது கூட எல்லாம் மெக்காக்கு போகிறவங்க, மெக்கா மீதுனா ஹஜ் ப யாத்திரைக்கு போகிறவங்க அந்த விமானம் முழுவதும் ஏறி உட்காந்துட்டாங்க. முழுசாக அந்த ஹவுதி ஊரில் இருக்க மக்கள்லாம் உட்காந்துட்டாங்க. அறிவிப்பு கொடுத்து அந்த விமானம் அங்கிருந்து கிளம்பக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பேர்த்தையுமே இறங்க சொல்லி இறக்க வைத்து முற்றாக தகர்த்தாங்க அந்த விமானத்தை. இப்படி ஹஜ்ஜுக்கு கிளம்புறத வேற எந்த நாடுமே இப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க. ஹஜ்ஜுக்கு கிளம்புறாங்கன்னா விட்டுருவாங்க. இஸ்ரேல் அதெல்லாம் இல்லை, அது கிளம்பவே கூடாதுன்னு சொல்லி முற்றாக தகர்த்து அந்த விமான நிலையத்தையும் தகர்த்துட்டாங்க. ஒன்றுமே பங்கு இல்லை. இப்படி தொடர்ச்சியாக தாக்குதலுக்குள்ளாயிட்டு இருக்கு ஹவுதி. நான் ஏன் மூடர் கூடம், ஏன் பைத்தியம்னு சொல்றேன்னா இதனால தான். ஒரு சண்டை போடுறதுக்கு முன்னாலே தெரியணும், நம்மளால் இந்த சண்டையை போட முடியுமா, பதிலுக்கு அவங்க எப்படி தாக்குவாங்க, நம்மால் தற்காத்து கொள்ள முடியுமோ முடியுமான்னு சொல்லி எதையுமே யோசிக்காம பைத்தியங்களை போல அங்கிருந்து ஒரு குழியை பறிக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இஸ்ரேலுடைய யார்ட்டே கொடுத்தாங்கன்னா அவங்க கடப்பாரை வச்சு குழியை தோண்டிடுவாங்க. இஸ்ரேலே தோண்டி கொடுத்துருவாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். பைத்தியம் போல கோடி ரூபாய் செலவு பண்ணி வெற்றி வெற்றின்னு கூச்சல் போட்டுக்கிட்டு ஒரு பைத்தியக்காரன் மாதிரி கும்பலாக சேர்ந்து கத்திக்கிட்டு வெள்ளிக்கிழமை ரொம்ப டெரராக மாறி எவனடா கொல்லலாம், எவன்டடா பிரச்சனை பண்ணலாம்னு வெள்ளிக்கிழமை டெரராக மாறி இப்படிலாம் பண்ணி ஒன்றுமே இஸ்ரேலுக்குள்ள நடக்காமல், ஆனால் அவங்க நடத்துகிற தாக்குதலில் பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் இந்த பைத்தியங்கள் பின்னால் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு அது புரியாது. ஏன்னா அவன் கற்கால மனிதர்கள், அவன் ஒரு நாகரிக மனிதன், இந்த நூற்றாண்டு மனிதன் தான் இதெல்லாம் யோசிப்பான். தேவையில்லாமல் ஏன் நம்ம போய் அடி வாங்குறோம். அவன் கற்காலத்தில் இன்னுமே இருக்கான், அவன் இன்னும் வெளியவே வரல. அவனுக்கு என்ன அடித்தாலும் புரியாது. மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருக்காங்க.
இனிமேல் இஸ்ரேலை தாக்க நினைத்தாலும் அழிப்போம் சொல்லி பைத்தியங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஹவுதி பைத்தியங்கள் ரொம்ப நாளாக இஸ்ரேல் எச்சரிச்சுட்டே இருக்காங்க, நீ தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டு இருந்தால் அந்த தலைவர்களை கொல்வோம். அதாவது அந்த ஹவுதி பைத்தியங்கள் மொத்தத்துக்கு தலைவர்கள், புரட்சி பண்ணி பிடிச்சவனுங்க ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, அத்தனை பேர்த்தையும் கொல்வோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை கொலை செய்யலை. அது இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்றாங்க விளக்கம்னா, மிகப்பெரிய சேதத்தை இந்த பைத்தியங்களுடைய ஏவுகணைகளோ ட்ரோனா கொடுக்கறதில்ல, மக்கள் இங்கே பெருசாக சாகலை. ஒரே ஒரு முறை ஒரு வயதான மனிதர் செத்தார், இத்தனை கிட்டத்தட்ட இரண்டு வருட வருட தாக்குதல், மிகப்பெரிய அளவு சேதம் வரல. ஓரளவு பெரிய கணிசமான சேதம் கொடுத்திருந்தா அங்கே ஒரு தலைவனும் மிச்சமாயிருக்க மாட்டான். ரெண்டாவது, இதை போன்ற மூடர் கூட நாடுகள் ஹவுதியோ அல்லது பாகிஸ்தானோ பலவாக பிரிஞ்சிருப்பது நல்லதுங்கிறாங்க. இப்போ அது ஒரே ஏமனாக இருந்துச்சு, பலமாக இருந்துச்சு, அதை உடைச்சாச்சு. இப்போ ஒரு ஏமன் ஒரு ஹவுதியாக இருக்குது, இனி அதையும் உடைச்சு பிரிப்பது தான் நல்லது. அதனால அவங்களுக்கு இன்னும் கொல்லலை. பிரச்சனை பெருசாக பண்ணா வேணா அவனுங்களை கொன்றலாம். அவனுக்கு எல்லோருமே இஸ்ரேலுடைய கண்காணிப்பின் கீழே தான் இருக்கானுங்க. இந்த ஹவுதி பைத்தியங்களின் தலைவர்கள் இஸ்ரேல் நடிச்சா இந்த நொடியில கொன்றுவாங்க. அதிபர் மாளிகையை கொஞ்சம் சிதலப்படுத்தினவங்க முற்ற அழிக்க ரொம்ப நேரம் அவங்களுக்கு ஆகிறதில்ல. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை தான். ஆனால் இந்த பைத்தியங்களுக்கு இது புரிவதில்லை. இவங்கெல்லாம் வந்து கற்கால மனிதர்கள். இதே தான் பாகிஸ்தானுக்கு நம்ம இதை செய்யலாம். அதாவது அந்த பாகிஸ்தானை ரெண்டு மூணாக பண்ணலாம். இப்போ இருக்க பாகிஸ்தான் அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை பாகிஸ்தான், இது ஒன்று. அடுத்து பாகிஸ்தானை உடைச்சு இந்தியாவின் ஆதரவு பெற்ற ஒரு பாகிஸ்தானை பிரிச்சொன்னு. அப்புறம் இன்னும் நான் உடைச்சு சீனாவின் ஆதரவு பெற்ற பாகிஸ்தான், இன்னும் நான் உடைச்சு பங்களாதேஷோட ஆதரவு பெற்ற பாகிஸ்தான், இப்படி உடைச்சு உடைச்சு பிரிச்சுடும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இஸ்ரேல் தான் சொல்கிறாங்க, அவன் பெருசாக ஒட்டுக்கா இருந்தால் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான், அவன் பிரிஞ்சிருக்கட்டும், அதுதான் நல்லது, இன்னும் கொஞ்சம் பிரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை போல செய்யணும். நிச்சயமாக இந்த பைத்தியங்களுக்கு இதை போன்ற தாக்குதல் நிச்சயம் தேவை. நன்றிகள்.